Rani நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா, 100 வயது முடிந்து 101வது வயதுல அடியெடுத்து வைத்து இன்னைக்கும் அப்படியே துரு துரு துருன்னு அதே இளமையோட தன்னோட வேலைகளை தானே செஞ்சுட்டு கொள்ளு பேரன்களுக்கும் அவங்களுக்கு தேவையானவைகளையும் இன்னைக்கு அவங்களே கவனிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் லலிதா குழந்தைவேலு. இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். வணக்கம் அம்மா.
வணக்கங்க.
அதாவது 5 தலைமுறை பார்த்துட்டீங்க.
ஆமாங்க.
இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் நீங்க பார்த்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு ராணி நேயர்கள் சார்பா நாங்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
முதல்ல உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகம் எங்களுக்கு வேணும்மா.
மயிலாப்பூரில் பிறந்தேன். ஆனால் நான் பிறந்து 10 மாதத்திலாம் எங்கள் தகப்பனார் இறந்துட்டார். தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை. அம்மா தான். அம்மா வந்து படிப்பு அறியாதது. அப்போல்லாம் ஒரு வருஷம் வெளியே போக மாட்டாங்க. இப்படி இருந்து எங்களை வளர்த்தாங்க. அந்த வீடு அங்கேயே இருந்தது. 42ல் ஒரு வார் நடந்தது. அப்போ நாங்கள்லாம் காஞ்சிபுரத்துக்கு போயிட்டோம். வீடு அங்கே அப்படியே இருந்தது. எனக்கு 3 பொண்ணுங்க. என் கூட பிறந்தவங்க ஒரு அண்ணன், 2 அக்கா, 3 பேர். எங்கள் அண்ணன் இங்கே மெட்ராஸில் ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் சித்திரகலா சாலையில் பிரின்ஸ்பாலாக இருந்தார். 45ல் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தான் என்ன வளர்த்தது கொண்டது எல்லாம் அவர் தான். 8 வருஷத்துக்கு மூத்தவர் எங்கள் அண்ணன். யாரும் இல்லாமல் நான் இருந்து 2 பிள்ளைகளையும் ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா சரியா என்னது அடிக்கணும்னு சொல்லி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து வளர்ந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து படிக்க வச்சது. செந்தோம் வெர்னாகுலர் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் அதில் படித்தேன். 9th standard. அப்போல்லாம் ESLC exam கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் அந்த வார் வந்தது. 35ல் ஐந்தாம் சக்கரவர்த்தி இறந்து போனார். அப்போ அங்கே அந்த ரவுண்டு போட்டு எல்லாம் தியானம் பண்ணாங்க. அது ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் குயின் மேரி வந்தாங்க, எலிசபெத். அதுக்கப்புறம் தான் அண்ணா வந்தார். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் எல்லாம் வந்தாங்க. எல்லாரையும் பார்த்தாச்சு. என் பேரம்பேத்திகளையும் பார்த்தாச்சு. எனக்கு 3 பொண்ணுங்க. 3 பொண்ணுலையும் அவளுக்கும் 3 பொண்ணு. ஆண் வாரிசு கிடையாது. ஆக நாங்கள் மதுரையிலே தான் இருந்தேன். மெட்ராஸில் இருந்து மதுரைக்கு எப்படி போகணுன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கார், அண்ணன் தம்பி 2 பேர். தம்பியோட எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு 50ல் கல்யாணம் ஆச்சு. 51ல் அவள் பிறந்தா. அப்படியே வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டு வந்துச்சு. நான் படிக்கிறதுக்கு அந்த காலத்தில் டாக்டர் லட்சுமி, திரிபுர சுந்தரி பேர், புன பெயர் லட்சுமி. அவங்க கதை ஆசிரியர் ஆக அவங்க டாக்டராக இருந்தாங்க. இருந்து அவங்க தான் என்ன எங்கே போனாலும் ப்ரைவேட்டில் எங்கே போனாலும் கூட்டிக்கிட்டு போய் பிரசவத்துக்கு அவங்க கை கொடுத்தது அவங்க தான். இன்னும் நினைக்கிறதுக்கு அவங்க இறந்துட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனாங்க. என்னை கூப்பிட்டாங்க, நான் வரலன்ட்டேன். அவள் சின்ன பிள்ளை. அந்த காலத்துலலாம் அவங்க வெளிநாட்டுக்கு போனால் இந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட போயிட்டா அன்ட்டெல்லாம் தப்பு எண்ணங்கள் வரும்ன்ட்டு அதெல்லாம் யோசிக்கலை. அப்படியே விட்டுட்டேன். விட்டு அதுக்கப்புறம் 5 வருஷம் எங்கள் அண்ணங்கிட்டேயே இருந்தேன். எங்கள் அண்ணன் வந்து இப்போ இந்த உழவர் சிலை பீச் ரோட்டில் செஞ்சு, அது எங்கள் அண்ணன் செஞ்சது தான்.
ஓகே.
இப்போ அண்ணன் போட்டு இங்கே இருக்குது. எல்லாம் அவர் தான் எல்லாம் இதுன்னாரு. எங்கள் குடும்பத்தில், எங்கள் நாத்தனார் குடும்பத்தில் அத்தனை பேரும் டாக்டருங்க தான். டாக்டரு அவங்க சம்சாரத்துக்கெல்லாம் வீட்டிலேயே நான் பிரசவம் பார்த்துருக்கேன். ஆக இன்னும் நான் ஸ்டாஃப் நர்ஸாக இருந்தாக்கா இன்னும் நல்ல இது வந்திருக்கும். அதுக்கு போகலை. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கோச்சிக்கிட்டு காயத்தை கிழிச்சு போட்டேன். நான் சம்பாரிச்சு உனக்கு கொடுக்க போகிறது இல்லைன்னு. அந்த காலத்தில் அப்படி. அதுக்கப்புறம் அப்படி இப்படியே வந்து
கிட்டத்தட்ட மருத்துவத்துறையில ஒரு 30 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கீங்க. அதாவது பெரிய பெரிய மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் உதவி பணியாளரா நீங்க வந்து பணிபுரிஞ்சிருக்கீங்க.
ஆமாங்க.
நிறைய கேன்சர் பேஷண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்க. அது அந்தோட அனுபவத்தை பத்தி கொஞ்சம் எங்களோட பகிர்ந்துக்கங்களேன்.
அது கேன்சர்னாக்கா ஆஸ்பத்திரிக்குள்ள இல்லை, நம்ம ரொம்ப தெரிஞ்சவங்க ஆஸ்பத்திரியில் பெட்டில் இருந்தால் போய் நாம் பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். அம்மை போட்டிருந்தாலும் இப்போ சொந்தக்காரங்க யாராவது அக்கம் பக்கம் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் பார்த்துருக்கேன். மற்றபடி நம்ம கார்பரேஷனில் அப்போ முனிசிபாலிட்டியாக இருந்தது. பிரசவத்துக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தால் கொண்டு போய் ஜிஹெச்சில் கொண்டு போய் போடுவோம். அப்போல்லாம் லைட்டெல்லாம் இருக்காது. இவ்வளோ இடத்துல தூக்கி போடுவாங்க. அரிக்கல் விளக்கு பிடிச்சிக்கிட்டு தான் உள்ளே கொண்டு போய் போடணும். அதெல்லாம் போட்டுட்டு வருவோம்.
ஸோ நீங்க இருந்த டைம்ல தானே அந்த காலரா அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான விஷயமா அப்ப பார்க்கப்பட்டுச்சு.
இது
அந்த டைம்ல எல்லாம் நீங்க எப்படி பணியாற்றுனீங்க அந்த களத்துல இறங்கி?
எல்லாருக்கும் கால்ரா இருந்த இந்த 2 கையினால் அள்ளி இருக்கேன். என் சொந்த நாத்தனாருக்கு டாக்டரு, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. நான் தான் எல்லாம் எடுத்து கால்ராக்கு பார்த்துருக்கேன். சின்ன வயசில் 12 வயசு கடை வச்சிருப்பான் ஒரு பூட்டுக்காரன், அவனுக்கு குஷ்டம். அவன் போய் கிட்ட உக்காந்து அவன் தொடச்சி அதெல்லாம் அவனுக்கு மருந்து போட்டிருக்கேன் குஷ்டரோகிக்கு. இப்பெல்லாம் தொட்டா இது அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, எந்த அலர்ஜியும் கிடையாது, எனக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் கிடையாது. மனசில் தைரியம், இது செய்யணும்னா செஞ்சு தீரணும். இது உங்களை தூக்கணும்னா கஷ்டமாக தான் இருக்கும், இருந்து பார்க்கணும், முடியுதா முடியுதான்னு பார்த்து அதை செய்யணும். அதுதான் என்னுடைய இது. இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிதான். பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் அதான் சொல்கிறேன், முடியல அவங்களுக்கு, நமக்கு பாவமாக இருக்குது. அந்த காலத்தில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டோம். கூழ் கொடுப்பாங்க, குடிப்போம், காய் கிடையாது, ஒரு மிளகாயை வறுத்து கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். இப்போ எங்களுக்கு பரோட்டா தான் வேணும், ஃப்ரை ரைஸ் தான் வேணும்னு கேட்குறாங்க. கேட்குறது பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கறது நம்மளுடைய கடமை. இந்த ஒரு 8 நாளாக நான் மதுரையில் இருந்தேன், பிள்ளைங்க ஞாபகமாகவே இருந்தது எனக்கு. நான் மதுரையை ஏன் விட்டு வந்தேன்னா, இந்த இவன் பிரசவத்துக்கு வந்தது, யாரும் பார்க்கறதுக்கு இல்லையேன்னுட்டு இங்கே நாங்கள் வந்து 13 வருஷம் ஆச்சு வந்து. இருந்தாலும் என்னை பார்த்துக்கிறதுக்கு எல்லாம் இருக்காங்க. 3 மருமகன் இருந்தாங்க, 2 மருமகன் இறந்துட்டாங்க, ஒரு மருமகன் கோயம்புத்தூர்ல இருக்கார். பேரன்மார்கள் இருக்காங்க, 3 பேரன்கள் வெளிநாட்டில் ஒன்று, இங்கே 2 பேரன்கள் இருக்காங்க. இந்த 3 பேரனுங்க தான் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க கடைசி வரைக்கும். கோபம் வரும், நான் எங்கேயாவது ஆசிரமத்துக்கு போகிறேன்னு கூட சொல்லியிருக்கேன். மனசில் கோபம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்ச நேரம் அப்புறம் தாழ்ந்துடும். இதுதான் என்னுடைய குணம். ஆஸ்பத்திரியில் காசு துப்புற ஆளுங்கள்லாம் காசு கொடுத்தாதான் பேஷண்ட்டை எடுப்பாங்க. நான் விட மாட்டேன், அப்படியே தூக்கி கொண்டு போய் ஃபேன் இருக்கிற இடத்துல போடுவேன். அவங்க என்ன குறைச்சல் அவங்கள போடுவேன். வீட்டிலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பேன். துணிமணிகளை கொண்டு இந்த குறவங்களுக்கெல்லாம் துணிமணி கொடுப்பேன். எங்கள் டாக்டர் அம்மாவுக்கெல்லாம் நான் நல்ல பேர் எடுத்து வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் நான் நல்ல பேர்.
ஸோ 1925ல பிறந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க மருத்துவத்துறையிலையும் நிறைய மருத்துவர்களோட பயணிச்சிருக்கீங்க. ஸோ அப்ப இருந்த காலகட்டத்துக்கும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இந்த மருத்துவத்துறை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறத நீங்க பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
கண் மனசார பார்க்குறேன். இந்த மாதிரி இதுவே கிடையாது. எங்கள் நாட்டில் என் காலத்தில் தந்தி வந்ததுன்னா அழுவோம், ஐயோ தந்தி வந்துடுச்சேன்னு அழுவோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்படி சட்னா சொல்லிச்சு. இப்போ வெளிநாட்டில் இருந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்க, எல்லாம் ஒன்றா. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஃபோன் வந்துச்சு. அந்த மாதிரியெல்லாம் காலம் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன சரி, ஜெமினி கணேசன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அண்ணாதுரை அவன் மகனுக்கு காது குத்து அங்கே போயிருக்கேன். இதெல்லாம் சொந்தக்காரங்க கூட்டிக்கிட்டு போவாங்க. அப்பெல்லாம் எல்லா இடமும் சுற்றி இருக்கேன். பத்ரிநாத், கேதார், நேபாள் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இனி ஒன்றும் பாக்கி இல்லை. என் இந்த பேரனால.
இத்தனை ஆண்டுகள்ல நீங்க பார்த்து வியந்த தலைவர்கள், உங்களுடைய காலம் தொடங்கி இப்ப வரைக்கும் நீங்க பார்த்து வியந்த தலைவர்கள்?
காமராஜர் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கார். எங்கள் அண்ணன் ஸ்டாச்சு செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் நிற்பார். காமராஜர் வந்திருக்கார். ஜீவானந்தம் அப்போ கம்யூனிஸ்ட் தலைவர். அப்போ ரொம்ப இதுவாக இருக்கும்போது அவரை நாங்கள் மாடியில் ஒளிய வச்சுக்கிட்டு இருந்தோம். அவருக்கு தான் சாப்பாடெல்லாம் போடுவோம். அவர் முண்டம் இன்னும் கொஞ்சம் போடுன்னுவார், சாப்பிடுவோம். கக்கன் மந்திரி, அவருக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன், சாப்பிட்ருக்காங்க.
ஸோ இப்போ சினிமாலாம் பார்க்கும் பழக்கம் உண்டா பாட்டிமாக்கு?
போவோம், குடும்பத்தோடு போவோம். அது எப்படின்னா கல்யாணம் ஆகும் வீட்டுங்களுக்கு. இப்போ கல்யாணம் ஆனால் கல்யாண பொண்ணெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அப்போ 25 பேர் அப்படியே மதுரையில் சென்ட்ரல் சினிமான்னு இருக்கும், அதில் டிக்கெட் போட்டு வச்சு பார்த்துட்டு வருவோம்.
நீங்க பார்த்து ரசித்த படம்?
சிவாஜியை தான் பிடிக்கும்.
ஓகே, அவருடைய படங்கள் எல்லாமே விடாம பார்த்துருவீங்களா?
ஆமாம், சிவாஜி படம்
அவரை என்னைக்காவது சந்திச்சிருக்கீங்களா? நேர்ல சந்திச்சு பேசியிருக்க பழக்கம் உண்டா?
இல்லை, போகலை. சிவாஜியை பார்க்கல.
ஓகே,
ரொம்ப
இப்போவும் சினிமாவுக்கு கூட்டிட்டு போறாங்களா குடும்பத்துல?
நான் போகிறது இல்லைப்பா.
ஓகே
அதெல்லாம் எல்லாம் ஆசையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அப்புறம் தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸோ
மற்றபடி இவங்கள MS Subbulakshmi அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
okay,
ரொம்ப பேர் எல்லாரும் வீட்டுக்கு.
யாருடைய பாடல்களை அதிகமா விரும்பி கேட்பீங்க?
எம்எஸ்
MSV அவருடைய பாடல்கள்னா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கும் காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க? உங்களுடைய ரொட்டீன் லைஃப் எப்படி இருக்கு?
4 மணிக்கு எழுந்திரிப்பேன். ஃபில்டரில் டிகேஷன் போடுவேன், பாலை காய்ச்சுவேன். முதல் நான் 4:30க்கெல்லாம் பிள்ளைக்கு கஞ்சி கொடுத்துருவேன். இந்த சத்து மாவு கஞ்சி காய்ச்சி கொடுத்துருவேன். நான் கொடுத்தாதான் குடிப்பாங்க, இல்லைன்னா குடிக்க மாட்டாங்க. இந்த 8 நாளாக ஒவ்வொருத்தருக்கும் ரிப்போர்ட், நான் குடிக்கல நீ குடிக்கலைன்னு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அதுக்கு ஒன்றும் சாப்பிடாதுங்க. அப்புறம் போகும்போது சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுருவேன். இப்போ அவங்க கட்டுறாங்க, சாப்பாடு பண்ணி போட்டுருவேன். அவங்க 7 மணிக்கெல்லாம் படுத்துருவேன். 9 10 மணிக்கு தூங்கினோன்னா 2 மணிக்கு எந்திரிப்பேன். மறுபடியும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு இத்தனோடு கரைச்சி தயிர் சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன். எனக்கு சுகர் கிடையாது, ப்ரெஷர் தான். அதுதான் கொண்டு போய் தள்ளுது, படுத்துருவேன். அதுதான் பயமாக இருக்குது எங்கேயாவது போனால். இந்த.
இவர் வந்து செஞ்சது இவர். ஆக இவருடைய இன்னொருத்தர் பிரின்சிபால் இருப்பார், அவர் பேர் தான் அதில் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஆனால் இவர் செஞ்சது.
ஓகே. ஸோ இருந்தாலும் அந்த பெருமை வந்து
ஆமாம், நிறைய சிலை, காந்தி சிலை எல்லாம் செஞ்சுருக்காரு.
ஓகே.
எல்லாம் இருக்குது. மந்தவெளியில் வீடு இருக்குது.
ஓகே.
பிள்ளைங்க தான் இருக்காங்க இப்போது, வேறு யாரும் இல்லை.
ஓகே. உங்களுடைய இத்தனை ஆண்டுகால பயணத்துல மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா அது வந்து குடும்பத்தை சார்ந்தோ இல்லை வெளியிலயோ ஏதாவது ஒரு நிகழ்வு உங்க மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிருக்கும்ல, அது என்ன மாதிரியான நிகழ்வு?
நிகழ்னா திடீர்னு யாராவது இறந்துடுறாங்கல்ல, அதுதான். போன வருஷம் பூரா 5 பேர் எல்லாரும் இறந்துட்டாங்க. என் மருமகன் இறந்து 10வது நாள் இப்போ இவருடைய மகன், அவரும் டாக்டர், அவர் பொண்டாட்டி டாக்டர், பொண்டாட்டி இறந்துச்சு. இப்படிதான் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்து போய் இறந்துடுச்சு ராத்திரி. ஒரு வியாதியும் இல்லை. அதே மாதிரி இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா உட்காந்து ராத்திரியில் படுத்திருக்காங்க, காலையில் எந்திரிக்கல. அந்த மாதிரி நிறைய எடுத்தானா அது மனசு கஷ்டமாக இருக்கும்.
உங்களுடைய இத்தனை ஆண்டுகால பயணத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்துல எப்படிலாம் கவனம் செலுத்துவீங்க? என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துப்பீங்க?
இது வேணும் அது வேணுன்றதெல்லாம் இல்லை. எல்லாமே அந்த காலத்தில் எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ இருக்க இருக்க எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 இப்போ ஒரு 5 வருஷமாக சாப்பாடெல்லாம் தண்டுறதில்ல. மூச்சு வாங்க, பேசினா மூச்சு வாங்கும். ரெண்டாவது வந்து நான் பிறவியிலேயே பித்த பையில ஏதோ ஒரு கோடு மாதிரி ஒரு கிராஸ் இருந்திருக்கு, அது தெரியலை. இப்போ 10 வருஷத்துக்கு இங்கே வந்து 7 வருஷம் 8 வருஷம் இருக்கும். எது சாப்பிட்டாலும் வாந்தி வாந்தி வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சா அவங்க பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. என் பேரன் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு கொண்டு போகிறது. அவர் வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்குள்ளே என் கோயம்புத்தூர்லேருந்து என் மகன் வந்துட்டான். எல்லாம் பார்த்து கடைசியில் ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு சொன்னாங்க. டாக்டருங்கெல்லாம் கூடி பேசி வேண்டாம், அப்போ 90 92 வயசாக தான் ஆச்சு, வேண்டாம் இவங்களுக்கு வா சரியாயிடும்ட்டாங்க. அதனால் நான் இப்போ எதுவும் சாப்பிட்றதில்ல. தயிரை போடுவேன், சர்க்கரை போடுவேன், ஸ்வீட் ரொம்ப இஷ்டம்.